நடிகர் நெப்போலியனும் navarasanayagan Karthik ஆகியோர் ஒரே காலகட்டங்களில் நடித்த நடிகர்கள்னே சொல்லலாம். தன்னுடைய கடந்த காலத்தில் தன்னுடைய கல்யாணத்தை பற்றி நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய கருத்து சொல்லியிருக்காரு. கார்த்திக் என்னுடைய ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, நெருங்கின ஒரு நண்பன்னே சொல்லலாம். என்னோட கல்யாணத்தும் போது அவனால் வர முடியல. ஸோ அப்போ அவன் என்ன பண்ணா அப்படின்னா வந்து என்னுடைய தனியாக என்னை கூப்பிட்டு பொள்ளாச்சியில் வந்து ஒரு ரிசப்ஷன், பெரிய ரிசப்ஷனே வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வச்சார் அப்படிங்கிறத வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து கார்த்திக் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய படத்தில் நடித்த அத்தனை டெக்னீஷியனையும் அந்த ரிசப்ஷனுக்கு அவர் கூப்பிட்டுருந்தாரு. ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கூப்பிட்டு கிராண்டாக அந்த ஃபங்க்ஷனை பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத வந்து நெப்போலியன் வந்து உருக்கமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி கண்டிப்பாக யாராவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எனக்கு சத்தியமாக தெரில. அந்தளவுக்கு navarasanayagan karthi அவர்கள் வந்து எனக்கு பண்ணியிருக்கிறாரு. அது ரொம்ப நெகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாரு. தன்னுடைய மகன் கல்யாணத்தை ரீசெண்டாக இப்போ தான் முடிச்சிருந்தாரு ஜப்பான் நாட்டில். பயங்கர பிரம்மாண்டமாக இது நடத்தியிருந்தாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட பேர்த்தை மட்டும் அழைச்சி நல்லா சூப்பராக பண்ணியிருந்தார். தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு இப்போது வரன் பார்த்திருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த இரண்டாவது மகனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணுவாங்க நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் நெப்போலியன் இர்ஃபான் வீவ்ஸில் ஒரு யூடியூப் சேனல் மூலமாக சிறந்த மீண்டும் நல்ல ஒரு ஹிட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாருன்னு சொல்லலாம். அவனுடைய ஹோம் டூர் வந்து பயங்கரமாக ரிலீஸ் ஆகி அது வேறு லெவலில் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். யூடியூப்பில் பயங்கரமான வியூஸ் போன ஒரு வீடியோனே சொல்லலாம். நெப்போலியன் அதிலிருந்தே தமிழ்நாட்டில் மீண்டும் ஃபேமஸ் ஆகிட்டாருன்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா, பாய்.